தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க இந்த வண்டிக்கு பார்த்துட்டீங்களா ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்கன்னாங்க ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க இந்த வண்டிக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க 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 ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களா இந்த வண்டிக்கு பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல அமைஞ்சக்கூடிய ஜிகே கார்ஸுங்க, மங்கள ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. தீபாவளிலாம் வந்திருக்குது, நிறைய பேர் வைப்பீங்க. அக்கா பார்த்தீங்கன்னா தீபாவளி டயத்தில் ஆஃபரோட வந்திருக்க டைம். நான் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம். நல்லா இருக்கும்.
சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மக்களுக்கு ஆஃபர் சொல்ல போகிறோம்.
கண்டிப்பாங்க.
அது மாதிரி இந்த மாதிரி எந்தெந்த கார்ஸ் இருக்கு நம்மகிட்ட?
நம்மகிட்ட லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் இருந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், இந்த நியூ அப்டேட் பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்டேட்டுக்கு ஒரு இருபத்தாறு வண்டி நியூ அப்டேட் வந்துருக்குங்க.
ஓகே, இருபத்தாறு வண்டி வந்திருக்குது.
இருபத்தாறு வண்டி வந்துருக்குது.
ஓகே, நான் பார்க்கும்போது லொக்கேஷன் சொல்லிடுங்க.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா Mangalam Road, Parapalayam, Parapalayam bus ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் தேட்டர், எம்பிஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்ம gk cars ஒரே இடத்துல ஒரு பதினாறு வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க.
பதினாறு வருஷம் ஒரே இடத்துல இருக்குது.
ஒரே இடத்துல இருக்குதுங்க, நேர் ஆப்போசிட்.
எம்பிஎஸ் ஸ்டேட்டுக்கு நேர் ஆப்போசிட் இருக்குது மக்களே, ரோட்டு மேலே இருக்குது மங்கள ரோட்டிலங்க. ஏகப்பட்ட கார் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, லோன் தமிழ்நாடு முழுசும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
லோன் பண்ணிக்கலாம், தமிழ் லோன் பண்ணிக்கலாம். ஓகே
அதே மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே, இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க, நிறைய கார் பார்த்துருப்பீங்க. வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்துலாம். ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தீபாவளி ஆஃபர் சொல்லிடுங்க.
தீபாவளி ஆஃபர் நம்ம ஜிகே கார்ஸில் பார்த்துட்டீங்களாங்க ஒவ்வொரு வண்டி பார்த்துட்டீங்களாக்க எல்இடி டிவி முப்பத்தி ரெண்டு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அதுபோக ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துருங்க. ஒரு சில வண்டிகள் பார்த்துட்டீங்களாங்க டேங்க் ஃபியூல் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூப்பர்ண்ணா. L E D T V, gold coin, fuel full பண்ணி தந்துடலாம்.
Gold coin ஃபியூல் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஸோ எந்தெந்த வண்டிக்குங்கிறத வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாம்.
ஒவ்வொன்றா வீடியோக்குள்ளே போய் எந்த வண்டிக்கு என்ன ஆஃபர்ன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு வண்டி தெளிவாக பாருங்கள்.
ஓகேண்ணா, வாங்க பார்த்துலாம்.
ஹாய் வியூவர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜி கார்ஸ் மங்கர் ரோடு Parapalayam. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்துங்க நாலுமே பிராண்டட் டயர், அப்போலோ டயர் போட்டுருக்காங்க, புது டயர். உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்தலாம் வாங்க. இண்டியல் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஏசி பக்கா குவாலிட்டியாக இருக்குது.
நீட்டாக இருக்குங்க.
பியூர் பெட்ரோல், எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க.
இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேசிபிள் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரோஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் நாற்பதாயிரம் ரூபா கட்டுங்க. இந்த வண்டியை உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துகிட்டு போயிருங்க. அது போக தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களாங்க இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கணும்ல, ஹோண்டாயில வெர்னா பார்த்துட்டு இருக்கிறாங்க. வண்டி நம்பர் பார்த்துங்க, ஃபேன்சி நம்பருங்க, சிக்ஸுங்க. வண்டி பார்த்துங்க, குவாலிட்டியான வண்டி, top end model, diesel variant, பக்காவாக இருக்கும்.
Black colour ஜம்முன்னு இருக்கும்.
உள்ளே பார்த்துங்க, இன்டீரியர்லாம் லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. நாலுமே அலாய் வீல் வந்துருது, டுவெல் ஏர் பேக் வந்துருதுங்க. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. Diesel variant.
Price எவ்வளோண்ணா?
இதனோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்களா, வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்துட்டீங்களா ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா மாருதியில் எர்டிகா செவன் சீட்டட் பார்த்துருக்குறோங்க. பக்கா குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்து நாலுமே ஆவரேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் பார்த்துல வாங்க. சீட் கவரில் லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க.
ஒரு Seven seater Roof ஏசியோட வந்துடுது.
Seven seated touch screen set வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருதுங்க.
ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடுது.
மேலே பார்த்தீங்கன்னா ரூப் ஏசியோடு இருக்குதுங்க. டீசல் வேரியண்ட்டு. மொதல் பாடி லைன் காமிச்சிருங்க, எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. சென்ட்ரலாக கூட இருக்குதுங்க.
செம்மையாக இருக்குது.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வேண்டிய முன்பணம் எழுபதாயிரம் ரூபாய் கட்டுங்க. இந்த வண்டி அவங்க வீட்டு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. அது போக தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னாங்க ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஈகோ பார்த்துட்டு இருங்க. ஃபைவ் சீட்டட் வண்டி, நம்பர் காமிச்சிருங்க, லோக்கல் நம்பருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர், எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. உள்ள அப்படியே இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஈகோ லோ லோக்கல் நம்பர்
ஈகோங்க ஃபைவ் சீட்டட் வண்டி, பக்கா குவாலிட்டியாக, சிங்கிள் ஓனருங்க.
சூப்பர்ண்ணா.
இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரே ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, வெறும் அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சரோட நேசிபிள் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வண்டியை முன் போனால் வெறும் எண்பதாயிரம் ரூபா எடுங்க. அந்த வண்டி உங்க சொந்தமாக எடுத்துருப்பாங்க. அது போக பார்த்துட்டீங்கன்னாங்க தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் பார்த்தீங்கன்னா ஐ டென்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பாயிண்ட் காமிச்சுங்க, நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க.
ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க.
பவர் விண்டோட வந்துடுது.
நாலுமே பவர் விண்டோ. இன்ஜின் பார்த்தீங்கன்னா கப்பா இன்ஜினுங்க. மைலேஜ் பக்கா குவாலிட்டியாக கிடைக்கும்.
கப்பா இன்ஜின்.
கப்பா இன்ஜினுங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதோட மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. எஃப்சி பார்த்தா அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் கடை நைஸ் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்களா, தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா மாருதியில் வேகனார் பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கு. டயர் பார்த்துங்க நாலுமே அப்போலோ டயர், புது டயர் போட்டுருக்காங்க. பாடி லைன் பார்த்துங்க கத்தி மாதிரி இருக்கு. எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. சீட் கவர் பார்த்துங்க குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க, லெதர் சீட் கவர். ஃப்ரண்ட்ல பாத்துங்க ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க.
நீட்டாக இருக்குது.
பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்குதுங்க.
எல்பிஜியோட வந்துடுது.
ஆமாங்க, சீக்வன்ஸ் கிட்டோட இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா. வேகனார் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதனுடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு மாடலுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கு. அதுவும் பிக்சர் நேசிபிள் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் அறுபதாயிரம் ரூபா கட்டுங்க. இந்த வண்டி அவங்க வீட்டு சொந்தமாக எடுத்துகிட்டு போயிருங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க, பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம திருப்பூர் ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்களா, டாடா டியாகோ பார்த்துட்டு இருக்கிறேங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்துங்க நாலுமே ஆவரேஜாக இருக்குதுங்க. உள்ள சீட் கவர் பார்த்துல வாங்க, கம்பெனி சீட் கவர் அப்படியே வந்துருதுங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப் மாடலுங்க. A C, power steering, power window, central lock நாலுமே அலாய் வந்துருதுங்க.
நீட்டாக இருக்குது.
ஃபுல் ஏர் பேக் வந்துருது. இதனுடைய மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா, வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் அடைய நைஸ் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய வேணும், வெறும் நாற்பதாயிரம் ரூபா கட்டுங்க. இந்த வண்டி அவங்க வீடு சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. அது போக தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்க ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ் என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயரிங் காமிச்சிருங்க, நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. அப்படியே உள்ளே பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர், குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துடுது, டச் ஸ்க்ரீன் செட் வந்துடுது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர், வேறு நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
லோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆமாங்க, ஆட்டோமேட்டிக்.
ரெனால்டு கிட்டு நீட்டாக. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதனுடைய மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா, வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் அடைய நைஸ் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுங்க. இந்த வண்டி அவங்க வீட்டு சொந்தமாக எடுத்துருப்பாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துக்கலாங்க, பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம திருப்பூர் ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்கா சேண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கிறேங்க. சேண்ட்ரோ ஜிங்கு ஹூ ஹூண்டாயில் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துங்க, குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான், பெட்ரோல் ஒர்க்கிங் தாங்க.
இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சடாக நேச்சு பார்த்தாங்க, நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தா ஒரு வருஷம் இருக்குதுங்க. எஃப்சி பார்த்தா அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டு பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜிகே கார்ஸ் என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரெடிகோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்துங்க நாலுமே ஒரு எண்பது பைசாக்கு இருக்குதுங்க. பெட்ரோல் வேரியன்ட்டு. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துங்க, குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க. பியூர் பெட்ரோலில் பக்கா குவாலிட்டியான வண்டிங்க.
ஃபேன்சி நம்பரோட வந்துடுதுங்க.
ஆமாங்க, நம்பர் ஃபேன்சி நம்பர் தான். இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேச்சுரல் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டீங்க இந்த வண்டிக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா உங்களுக்கு நிசான்ல மைக்ரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டாப் அண்ட் மாடலுங்க. அலாய் வந்துடுது, நாலுமே புது டயர் கொடுத்துருக்காங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துக்குங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் வந்துடுதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் வைப்பரோட வந்துடுதுங்க. ரியர் வைப்பர் வந்துடுது, ஏர் பேக்கோட வந்துடுது. Diesel variant.
Diesel variant.
Mileage பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக கிடைக்கும், இருபத்தி மூணு வரைக்கும் கிடைக்கும்.
நல்ல மைலேஜ் கிடைக்கும். மைக்ரா
நல்ல மைலேஜ் கிடைக்கும், பக்கா குவாலிட்டியாக கிடைக்கும். இதனோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேச்சுரல் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. இந்த வண்டி தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ் என்ன வண்டி பார்க்கலாம்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்குங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பார்த்துங்க நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. டச் ஸ்க்ரீன் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருதுங்க. Pure petrol. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்களா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேச்சுரல் தான், நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வேண்டிய முன்னா ஐம்பதாயிரம் எடுங்க, அந்த வண்டியை உங்க சொந்தமாக எடுத்துட்டு போங்க. தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில பார்த்தீங்கன்னா டபிள்யூஆர்வி பார்த்துருங்க. டாப் அண்ட் மாடலுங்க. வண்டி பாடி பார்த்துங்க, எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. கம்பெனி பெயிண்ட் இன்னும் கலையாமல் இருக்குதுங்க. டீசல் வேரியன்ட். உள்ள அப்படி சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. லெதர் சீட் கவர், குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட்ல பாத்துங்க ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, மேலே சன்ரூப் வந்துருது. டாப் பண்ணுங்க, சன்ரூப்போட இருக்குதுங்க.
ஒன்று கூட வந்துடுது. சூப்பர்.
மேலே இது ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா குரோம் கண்ட்ரோல் வந்துருதுங்க. அப்படி சுற்றி பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பின்னாடி பேக் வைப்பரோட வந்துருதுங்க. டீசல் வேரியன்ட்டு, அலாய்ஸோட இருக்குது.
இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நேஷனல் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துறாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வண்டியை முன் பண்ணா எண்பதாயிரம் எடுங்க, அந்த வண்டியை வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. அது போக பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராக பார்த்துலாங்க ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டோம்னா ஹோண்டா சிட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஐவி டெக் மாடலுங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பெட்ரோல் வேரியன்ட்டு, நாலுமே அலாய் வந்துட்டு நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. சீட் கவர் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியான சீட் கவர் போட்டிருப்பாங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. அப்படி சுற்றி பாடி லைன் காமிச்சுங்க. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஹோண்டா சிட்டி ஜம்முன்னு இருக்கு.
வண்டி பக்கா குவாலிட்டியான வண்டிங்க. மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிபிள் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துறாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வேண்டிய எழுபதாயிரம் ரூபா கட்டுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. அது போக தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குற மாதிரி ரெனால்டோ டஸ்டர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. டாப் அண்ட் மாடலு, ஃபேன்சி நம்பருங்க.
Fancy number triple two
Triple two fancy number. Body line பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்துங்க நாலுமே உங்களுக்கு ஒரு எண்பது பைசாவுக்கு இருக்குது. அலாய்ஸ் வந்துருதுங்க. வண்டியுமே குவாலிட்டியான வண்டி. உள்ள சீட் கவர் பார்த்துங்க குவாலிட்டியாக இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துருதுங்க. ஃப்ரண்டில் பார்த்துங்க ஏசி வந்துடுது. டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடுது.
நீட்டாக இருக்குது.
மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. ஏர் பேக்கோட வந்துடும். எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. பின்னாடி பார்த்துங்க பேக் வைப்பரோட இருக்குதுங்க.
டஸ்டர் ப்ரைஸ் எவ்வளோ?
இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கு. அது பிக்சர் நைஸ் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டியை ஒன்று ஒரு எழுபதாயிரம் ரூபா எட்டுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. அது போக தீபாவளி ஆஃபராக பார்த்துக்கலாங்க ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கணும்னா ஃபார்ச்சுனர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வண்டி பார்த்துங்க குவாலிட்டியான வண்டி, four into four top end மாடலுங்க.
பிரம்மாண்டமாக இருக்கு.
ஆமாங்க, டயர் நாலு டயருமே புது டயர் போட்டுருக்காங்க. எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. குவாலிட்டியான வண்டிங்க. செவன் சீட்டரில் அப்படியே உள்ளே பார்த்துருங்க வாங்க. சீட் கவர் பார்த்துங்க, குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க.
ஓ
ஃப்ரண்டில் அப்படியே செட்டை காமிச்சிருங்க. டச் ஸ்க்ரீன் வந்துடுது. உங்களுக்கு நேவிகேஷனோட வந்துடுதுங்க.
ஜம்முன்னு இருக்கு. செவன் சீட்
ஆமாங்க, ஏர் பேக் எல்லாமே வந்துடுது. ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துடுங்க. அலாய்ஸோட வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
டயரு எப்படி இருக்கு? ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துலாங்க ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்களா உங்களுக்கு செலிரியை பார்த்துட்டு இருக்குங்க. மாருதியில் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக. டயர் பாயிண்ட் காமிச்சிங்க நாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பீஸாக இருக்குதுங்க.
Automatic Celerio
Automatic Celerio, power window வந்துடுது. சீட் கவர் பார்த்துங்க குவாலிட்டியான சீட் கவர் வந்துடுது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ஆட்டோமேட்டிக்கு, எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. Petrol variant, Petrol வேரியண்ட்டுங்க.
petrol.
இதோட மாடல் பண்ணா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டி எழுபத்தாயிரம் கட்டுங்க அந்த வண்டி அவங்க சொந்தமாக எடுத்துருப்பாங்க. தீபாவளி ஆஃபரா பார்த்துட்டாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி டிவி ஃப்ரீயாக கொடுத்துலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கணும் முதல்ல போலோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாடி வந்து பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. உள்ள அப்படியே சீட் கவர் காமிச்சிருக்காங்க. தெளிவான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்துங்க ஏசி வந்து டச் ஸ்க்ரீன் செட் வந்துருதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதனுடைய மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்துட்டீங்களா தீபாவளி ஆஃபராக பார்த்துக்கலாங்க. டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜிகே கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா கேயூவி ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். சேலம் நம்பருங்க. கம்பெனி பெயிண்ட் இன்னும் அப்படியே ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குங்க. உள்ள சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. சிக்ஸ் சீட் எடுங்க.
Six seater.
ஆமாம், சிக்ஸ் சீட் எடுங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, டூ வீல் ஏர் பேக் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட்டு டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களாங்க வெறும் நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோட் பண்ணியிருக்கு. அது பிக்சட் அடையாங்க நேசி நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கட்ட வண்டி ஒன்று ஒரு அறுபதாயிரம் எட்டுங்க அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துருப்பாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டாங்க ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கணும் பார்த்தாங்க ஹூண்டாயில பார்த்துட்டீங்கன்னாக்கா ஐ டுவெண்ட்டி பார்த்துட்டு இருக்கிறேங்க. பாடி லைன் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட்டு. உள்ள எப்படி இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. மேக்னா டைப்பு. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. எந்த ஒரு அடிபாடோ டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்துங்க நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. இதனோட மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சடாக நேஷனல் தான் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. தீபாவளி ஆஃபராக பார்த்துட்டீங்களா இந்த வண்டிக்கு பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே மக்களே, ஜிகே கார்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி விட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட வண்டி இருக்குங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் எடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபருங்க. கோல்டு காயின், எல்இடி டிவி, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசலாக ஃபுல் பண்ணி தராங்க. நீங்கள் நேரில் வந்துட்டு ஓட்டி பார்த்து உங்களுக்கு எந்த கார் பிடிச்சிருக்கோ ஒவ்வொரு தனித்தனி ஆஃபர் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா மறுபடியும் போய் பாருங்கள். ஒவ்வொரு காருக்கு தனித்தனி ஆஃபர் சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் வாங்க. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பிடிச்ச காரை ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.